அம்பானியை விட 3 மடங்கு அதிகம் சொத்து, கேள்வி கேட்க யாருமே இல்லை. யார் இந்த அமீரக ஆட்சியாளர் MBZ? சர்ச்சையை ஏற்படுத்திய சன்சார் சாதி செயலி, கடும் எதிர்ப்பால் உத்தரவை திரும்ப பெற்ற மத்திய அரசு. நடந்தது என்ன? கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. மணமகனுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் வினோத சடங்கு, பலரின் முன்னிலையில் நடந்த சம்பவம். வட இந்திய திருமணங்களில் விசித்திரம். சீன பல்கலைக்கழகத்தில் செயல்படும் 5 ஸ்டார் ஹோட்டல், வெறும் 250 ரூபாய்க்கும் அறுசுவை உணவுகள், வெளுத்து கட்டும் இந்திய மாணவர்கள். எலான் மஸ்கின் மகன் பெயர் சேகர், மூன்றாவது மனைவி அரை இந்தியர், டெஸ்லா CEO பெருமிதம். விமானத்தில் ஏறு இறங்கும் போது ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் கோயம்புத்தூர் மக்கள், வரிசையாக செல்வதை பார்த்து ஆச்சரியப்பட்ட சென்னை விமான பயணி. ஊபி அரசு பள்ளி மாணவனின் சிந்தனையில் உதித்த ஐடியா, துணிக்கடை பொம்மையை வைத்து தயாரிக்கப்பட்ட ரோபோட் டீச்சர், ஏழை தந்தையின் மகன் படைத்த சாதனை. பூக்களில் கூட ஜாதி பார்க்கும் மக்கள், இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரையில் ஆச்சரிய தகவல்கள். அம்பானியை விட 3 மடங்கு அதிகம் சொத்து, கேள்வி கேட்க யாருமே இல்லை. யார் இந்த அமீரக ஆட்சியாளர் MBZ? சுமார் 27 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களுடன் அரபு பிராந்தியத்தில் செல்வாக்கு மிக்க நபராக திகழும் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் செல்வாக்கு மிரள வைக்கிறது. அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். $30 பில்லியன் சொத்துக்கு சொந்தமான ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆட்சியாளர். ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபரும் அபுதாபி ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் நாட்டை அரசியல், பொருளாதாரம் மற்றும் உலகளாவிய செல்வாக்கில் முன்னேற்றிய வலுவான தலைவராக மதிக்கப்படுகிறார். அவரது திட்டங்கள் மூலம் அபுதாபி இன்று ஒரு உலக மையமாக மாறியுள்ளது. MBZஇன் தனிப்பட்ட செல்வம் சுமார் $30 பில்லியன் மதிப்பிடப்படுகிறது. இது பரம்பரை செல்வம், எண்ணெய் வருவாய், தனியார் முதலீடுகள், நிலங்கள் மற்றும் வணிக பங்குகளிலிருந்து வருகிறது. அல் நஹ்யான் அரச குடும்பத்தின் மொத்த சொத்து $300 பில்லியன் அதிகமாக உள்ளதாக ப்ளூம்பர்க் கூறுகிறது. வங்கிகள், நிலம், வெளிநாட்டு முதலீடுகள் போன்ற துறைகளில் பரந்த செல்வாக்கு அவருக்கு உள்ளது. அபுதாபி எண்ணெய் சார்பை குறைக்க புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், செயற்கை நுண்ணறிவு, தொழில்நுட்பம், கல்வி போன்ற துறைகளில் MBZ பெரும் முதலீடுகளை மேற்கொண்டுள்ளார். Masdar City, Emirates, Global Aluminium போன்ற திட்டங்கள் அவரது முன்னோக்கிய பார்வையை பிரதிபலிக்கின்றன. 1961இல் அல் ஐனில் பிறந்த MBZ ஐக்கிய அரபு அமீரகத்தின் நிறுவனர் ஷேக் சயீதின் மூன்றாவது மகனாவார். UKயின் சாந்தர்ஸ்ட் இராணுவ கல்லூரியில் பயின்றார். பின்னர் UAE இராணுவத்தில் உயர்ந்த பதவிகளை வகித்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஆனார். 2004இல் கிரவுன் பிரின்ஸாகவும் 2022இல் UAE அதிபராகவும் தேர்வானார். ஒழுக்கம், வளர்ச்சி நோக்கு, நீண்டகால திட்டங்களால் மேற்கு ஆசியாவின் முக்கிய பொருளாதார மையமாக அமீரகத்தை அவர் ஆட்சி மாற்றியது.
ஆனால் இவரின் அரசியல் முடிவுகள் முஸ்லிம் மற்றும் அரபு நாடுகளில் கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றன. பாலஸ்தீனில் இஸ்ரேல் தொடர் அத்துமீறல்களை நிகழ்த்தி வரும் நிலையில் அந்நாட்டுடன் உறவுகளை மேற்கொள்ளும் வகையில் ஆபிரகாம் உடன்படிக்கைகளில் அமீரகம் கையெழுத்திட்டது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அதேபோன்று யெமன், சூடான், லிபியா ஆகிய நாடுகளில் உள்நாட்டு பிரச்சினைகளிலும் அமீரகத்திற்கு முக்கிய பங்கு இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது.
It is a snooping app. I mean, clearly it's
जब विपक्ष के पास कोई मुद्दा नहीं होता।
पेगासस को लाए हैं अभी तक।
சர்ச்சையை ஏற்படுத்திய சன்சார் சாதி செயலி கடும் எதிர்ப்பால் உத்தரவை திரும்ப பெற்ற மத்திய அரசு. நடந்தது என்ன? சன்சார் சாதி என்ற செயலியை கட்டாயம் ஒவ்வொரு மொபைல் போனிலும் நிறுவ வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவு கடும் எதிர்ப்பு காரணமாக திரும்ப பெறப்பட்டுள்ளது. சன்சார் சாதி என்ற செயலியை அனைத்து மொபைல் போன்களிலும் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் மொபைல் போன் தயாரிப்பாளர்கள் தங்கள் மொபைல்களை தயாரிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயலியை அன்இன்ஸ்டால் செய்ய முடியாத வகையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒன்றிய அரசாங்கத்தின் முடிவு சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை இட்டுச் செல்லும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்தியாவில் தயாரிக்கும் மொபைல் போன்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மொபைல் போன்கள் அனைத்திலும் இந்த செயலி கட்டாயம் இருக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் கட்டளையிட்டது. சைபர் குற்றங்களை தவிர்ப்பதற்கும் குடிமக்களை மோசடிகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் IMEI number தவறாக பயன்படுத்தப்படுவதிலிருந்து தடுப்பதற்கும் இதனை செய்துள்ளதாக ஒன்றிய அரசாங்கம் கூறியது. தொலைந்து போன மொபைல் போன்களை கண்டுபிடிப்பதற்கு இது அவசியமானது என்றும் அரசாங்கம் கூறியது. இன்டர்நேஷனல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டிட்டி என்ற IMEI number ஒவ்வொரு மொபைல் போனுக்கும் பிரத்யேகமானது. 2 சிம் கார்டுகளை கொண்ட போன்களில் 2 IMEI நம்பர்கள் இருக்கும். இந்த செயலியை கட்டாயமாக்குவதன் மூலம் குடிமக்களை உளவு பார்ப்பதற்கு அரசாங்கம் அதனை பயன்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி இது இட்டுச் செல்லும் என்று காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி கூறினார். குடிமக்களின் தனி உரிமையை இது சீர்குலைக்கிறது என்றும், தனி உரிமை அரசியல் சாசனத்தின் 21வது பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ள உரிமை என்றும் காங்கிரஸ் தலைவர் வேணுகோபால் ராவ் சுட்டிக்காட்டினார். பெகாசஸ் செயலி மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களையும் பத்திரிகையாளர்களையும் அரசாங்கம் உளவு பார்த்ததை சுட்டிக்காட்டிய சில தலைவர்கள் இந்த முடிவு அதற்கு இணையானது என்றும் ஒப்பிட்டு கூறினர். அரசாங்கத்தின் முடிவிற்கு எதிர்ப்புகள் அதிகரித்ததை தொடர்ந்து தனது உத்தரவை அரசாங்கம் திரும்ப பெற்றது. விருப்பம் இருந்தால் செயலியை வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் அன்இன்ஸ்டால் செய்யலாம் என்று ஒன்றிய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிந்தியா கூறினார். மக்களை வேவு பார்ப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கவில்லை என்றும் சன்சார் சாதி செயலி மூலம் காணாமல் போன பல மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒன்றிய அமைச்சர் புள்ளி விவரங்களை வழங்கிய போதும் அரசாங்கத்தின் முடிவு மீதான சந்தேகம் மக்கள் மனங்களிலிருந்து அகலவில்லை. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் மரணமடைந்தனர். 60க்கும் மாணவர்கள் காயமடைந்தனர். இச்சம்பவம் இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வு குறித்த முழுமையான விசாரணையை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. இச்சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவையும் அமைத்தது. இவை அனைத்தையும் எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டன. இறந்தவர்களின் குடும்பத்தினர், பாஜக உறுப்பினர், தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். ஒரு நபர் ஆணையமும் தமிழ்நாடு காவல்துறையும் வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த நிலையில் அக்டோபர் 13 அன்று இந்த ஆணையத்தின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. அதே உத்தரவில் தமிழ்நாடு காவல்துறை மேற்கொண்டு வந்த விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. முந்தைய விசாரணைகள் அனைத்தையும் ரத்து செய்த உச்சநீதிமன்றம் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் புதிதாக 3 நபர்கள் கொண்ட கண்காணிப்பு குழுவை அமைத்தது. இக்குழுவில் தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொள்ளாத 2 IPS அதிகாரிகள் இருக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வந்த விசாரணைகள் நியாயமாக நடைபெற்றதாகவும் அதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ள தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் தனது இடைக்கால உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது.
பொது இடத்தில் பலரின் முன்னிலையில் மணமகனுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் சடங்கு வட இந்திய திருமணங்களில் வினோதம், குவியும் ஆதரவு மற்றும் எதிர்ப்புகள். சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ பெரும் வைரலாகி வருகிறது. திருமணம் ஒன்றின் போது மணமகனுக்கு ஒரு பெண் பலரின் முன்னிலையில் தாய்ப்பால் கொடுக்கிறார். இதனை போட்டோகிராஃபர்கள், வீடியோகிராஃபர்கள் பதிவு செய்யவும் திருமண வீட்டார் அனுமதிக்கின்றனர். இந்த வீடியோவை பகிர்ந்து பலரும் இது என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். அது ஒரு AI video அல்ல, மாறாக உண்மையான வீடியோ. இது குறித்த தகவல்களை திரட்டிய போது உண்மையிலேயே இப்படி ஒரு பழக்கம் வட இந்திய திருமணங்களில் சடங்காக இருப்பது தெரியவந்திருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான், நேபாளம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த பழக்கம் உள்ளது. அதாவது திருமணத்தன்று மணமகனுக்கு அவனது தாயார் பலரின் முன்னிலையில் தாய்ப்பால் கொடுக்கிறார். இது அவருக்கு தர்ம சங்கடமாக இருந்தாலும் இந்த முறை ஒரு வழக்கமாக பின்பற்றப்படுவதாக கூறுகின்றனர். சிலர் இதனை சடங்காக நேரடியாக செய்வதில்லை என்றும், சிலர் இதனை உண்மையாகவே செய்வதாகவும் கூறப்படுகிறது. இது கூட பரவாயில்லை, மணமகனின் தாயார் உயிருடன் இல்லாவிட்டால் அவனது சகோதரரின் மனைவி மணமகனுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என ஒரு நெட்டிசன் பதிவிட்டுள்ளார். திருமணம் செய்து புதிய பெண்ணுடன் புதிய வாழ்க்கையை தொடங்கினாலும் தாயை மறக்கக்கூடாது என்பதற்காக இப்படி தாய்ப்பால் கொடுக்கப்படுவதாக ஒருவர் பதிவிட்டுள்ளார். மற்றொருவரோ இதுதான் உனக்கு கடைசி தாய்ப்பால், இனி புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று உணர்த்துவதற்காக இந்த சடங்கு நடைபெறுவதாக தெரிவித்துள்ளார். மற்றொரு நெட்டிசனோ திருமணங்களில் பொதுவாக மணமகனுக்கு பால் பழம் கொடுக்கப்படுவது வழக்கம், அந்த வழக்கமே இந்த பழமையான முறையில் இருந்துதான் வந்தது என ஷாக் கொடுத்துள்ளார். நாளடைவில் மணமகனுக்கு மட்டும் இன்றி மணமகளுக்கும் பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது என பதிவிட்டுள்ளனர். சிலரோ இந்த பழக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பலரின் முன்பாக, குறிப்பாக புகைப்பட கலைஞர்கள் முன்னிலையில் இந்த சடங்கை செய்ய வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். மற்றொரு நெட்டிசனோ இதுவெல்லாம் பழைய முறை, தற்போதும் இதனை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என கூறியுள்ளார். ஒரு வீடியோ வட இந்திய திருமண சடங்குகள் பற்றிய பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
பெண்கள் அணியும் பூவில் கூட ஜாதி. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டுள்ள ஆச்சரியமான ஆய்வுக் கட்டுரை. பெண்கள் அணியும் பூக்களின் பின்னணியில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா? பூக்களின் பின்னணியில் உள்ள ஜாதி மற்றும் வர்க்க பேதம் குறித்த வினோதமான தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பெண்கள் விரும்பி அணியும் மலர்களில் கூட ஜாதியும் வர்க்க பேதமும் இருக்கிறது என்பது சற்று ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் பொதுவாக மலர்கள் அனைத்தையும் பெண்கள் விரும்புவது போல் தெரிந்தாலும் அதில் சிலவற்றை அவர்கள் முற்றிலுமாக தவிர்க்கின்றனர். அதிலும் அதனை தவிர்ப்பதற்கு ஜாதியும் வர்க்க பேதமும் காரணம் என்பது அதைவிட ஆச்சரியமானது. துளசி மற்றும் மல்லிகையை கோர்த்து கடவுளுக்கு படைக்கும் பெண்கள் அதன் எஞ்சியதை அவர்கள் சூடிக்கொள்கின்றனர். கனகாம்பரம் பூவை தான் ஒருபோதும் அணிவதில்லை என்று மத்திய சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி தெரிவித்ததாக நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் தனது செய்தியில் குறிப்பிட்டுள்ளது. அந்த பூவை அணிந்தால் தங்களை லோக்கல் என்று மக்கள் நினைத்து விடுவார்கள் என்ற எண்ணமே அதனை தவிர்ப்பதற்கு காரணமாகும். சிறு வயதிலிருந்தே ஊட்டப்பட்ட இந்த சிந்தனை அந்த பெண்மணியிடம் இப்போதும் இருக்கிறது. ஆனால் வடசென்னையில் உள்ள பெண்கள் கனகாம்பரம் பூவையும் மார்கழி மாதத்தில் மட்டும் பூக்கும் டிசம்பர் பூவையும் சூடுகின்றனர். இது தவிர எஞ்சிய பூக்களை சேர்த்து கதம்பம் என்ற பெயரிலும் அவர்கள் சூடிக்கொள்கின்றனர். விலை குறைவு என்பதே அவர்கள் இதனை விரும்புவதற்கு முக்கிய காரணமாகும். கனகாம்பரம் பூவை பெரும்பாலும் தலித் மற்றும் ஆதிவாசி பெண்கள் சூடுவதாக செயல்பாட்டாளர் மரியா ஷாலின் லாரன்ஸ் தெரிவிக்கிறார். உயர்ஜாதி பெண்கள் பெரும்பாலும் மல்லிப்பூவை மட்டுமே சூடுகின்றனர். அது தூய்மையானது என்பதே அவர்கள் அதனை தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாகும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். பெண்கள் சூடும் பூவில் ஆழ்ந்த அரசியல் இருப்பதாக நாடக கலைஞர் மங்கை குறிப்பிடுகிறார். தன்னுடைய தாய் தான் கனகாம்பரம் சூடுவதை ஒருபோதும் அனுமதித்தது இல்லை என்று கூறும் அவர் சமூக பார்வை இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் குறிப்பிடுகிறார். பௌர்ணமி தினத்தன்று வடசென்னையில் உள்ள பௌத்தர்கள் லோட்டஸ் பூவை மொத்தமாக அள்ளிச் செல்வதால் அதனை மார்க்கெட்டில் காண முடியாது என்று குறிப்பிடும் ஷாலின் லாரன்ஸ் லில்லி பூ கிறிஸ்தவ மதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார். உழைக்கும் பெண்கள் மல்லிகை பூவை விரும்பி சூடுவதாக சில ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அதிலிருந்து வரும் மணம் தலைவலியை போக்குவதற்கும் தொழிற்சாலைகளில் சூட்டை எதிர்கொள்வதற்கும் உபயோகமாக இருக்கிறது என்றும் அப்பெண்கள் குறிப்பிடுகின்றனர். பூக்களை சூடுவதற்கு பின் இவ்வளவு அரசியல் இருந்தாலும் தற்போது பொதுவாக பெண்கள் பூக்களை சூடுவது குறைந்து வருகிறது என்பதையும் அனைவரும் குறிப்பிடுகின்றனர்.
मैं आपको दिखाऊंगी मेरे चाइनीज यूनिवर्सिटी की कैंटीन।
சீன பல்கலைக்கழகத்தில் செயல்படும் 5 ஸ்டார் ஹோட்டல் வெறும் 250 ரூபாய்க்கு அறுசுவை உணவுகள். சொந்த நாட்டில் கூட இப்படி இல்லை. இந்திய மாணவியின் பதிவு வைரல். 5 ஸ்டார் ஹோட்டல் போன்று செயல்படும் சீனாவின் பல்கலைக்கழக கேண்டீன் குறைந்த விலையில் இந்தியா உள்ளிட்ட வெளிநாட்டு மாணவர்களுக்கு தரமான தூய்மையான அறுசுவை உணவுகளை வழங்கி வருகிறது. இந்திய மாணவி கோமல் நிகாம் சீனாவின் பல்கலைக்கழகத்தில் பயின்று வருகிறார். அங்குள்ள கேண்டீன் எவ்வாறு இருக்கும் என்பதை குறித்து ஒரு விரிவான வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். சீனாவில் உணவு முறைகள் குறித்து இருக்கும் தவறான பின்பங்களை மறுப்பதாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. பொதுவாக சீனாவில் மக்கள் பாம்புகளையும் பல்லிகளையும் மட்டுமே சாப்பிடுவார்கள் என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் இந்த கேண்டீன் 3 மாடிகளை கொண்டது.
ஒவ்வொரு மாடியிலும் விதவிதமான உணவுகள் உள்ளன. சொல்லப்போனால் உலகில் உள்ள அனைத்து உணவு வகைகளும் இங்கு கிடைக்கிறது. அத்துடன் மிக குறைந்த விலையிலேயே இங்குள்ள உணவுகள் கிடைப்பதாகவும் அந்த மாணவி குறிப்பிட்டுள்ளார். கேன்டீனில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் மிகவும் காஸ்ட்லியானது என்று கூறப்பட்டாலும் நன்றாக சாப்பிட்ட போதும் தான் வெறும் 250 இந்திய ரூபாய் மட்டுமே கொடுத்ததாக அந்த மாணவி குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் உணவு பழக்கத்தையும் பல்கலைக்கழக கேன்டீனின் தரத்தையும் விளக்கும் இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. UP அரசு பள்ளி மாணவனின் சிந்தனையில் உதித்த ஐடியா.
नमस्ते बच्चों, मैं एक AI teacher robot हूँ। मेरा नाम सोफी है।
துணிக்கடை பொம்மையை வைத்து தயாரிக்கப்பட்ட ரோபோ டீச்சர் ஏழை தந்தையின் உதவியால் படைத்த சாதனை. உத்தரப்பிரதேசத்தின் புல்சாகர் பகுதியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் ஒரு ரோபோ ஆசிரியரை தயாரித்துள்ளது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆதித்யா அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். மாலையில் மாணவர்கள் அனைவரும் பள்ளி நேரம் முடிந்தவுடன் வீட்டிற்கு திரும்பிய போதும் ஆதித்யா மட்டும் பள்ளிக்கூடத்திலேயே இருந்து பழைய எலக்ட்ரானிக் சாதனங்கள் மற்றும் வயர்களை கொண்டு ஏதாவது செய்து கொண்டே இருப்பார். தன்னுடைய முயற்சியில் பல ரோபோக்களை அவர் செய்துள்ளதாக பெருமையுடன் குறிப்பிடுகிறார். ஆனால் சமீபத்தில் தான் தயாரித்த சோஃபியா என்ற ரோபோ டீச்சர் தான் மிகவும் பிரபலமானது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். முறையான ரோபாட்டிக்ஸ் கல்வி இல்லாமல் தன்னுடைய உறுதி, ஆர்வம் மற்றும் சுய கற்றலின் அடிப்படையில் இதனை அவர் தயாரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ரெடிமேட் கடைகளில் உள்ள பொம்மை மற்றும் செயற்கை நுண்ணறிவு குரல் மூலம் தன்னுடைய ரோபோட் டீச்சரை அவர் உருவாக்கியுள்ளார். ஆதித்யாவின் தந்தை 15,000 சம்பாதிக்கும் ஒரு கம்பவுண்டர். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருந்தபோதும் மகனின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக கடன் வாங்கி அவனுடைய ஆராய்ச்சிகளுக்கு உதவியாக இருந்துள்ளார். ஏற்கனவே தனது ஊர் பகுதியில் பிரபலமான ஆதித்யா தற்போது இணையத்திலும் பிரபலமாகியுள்ளார். இந்தியாவின் இரண்டாவது ரோபோட் டீச்சர் இந்த சோஃபியா என்று குறிப்பிடும் ஆதித்யா, இந்தியாவின் கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களின் கல்வி தேவையை இத்தகைய ரோபோட் டீச்சர்கள் நிவர்த்தி செய்வார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பள்ளிக்கு சில சமயம் ஆசிரியர்கள் வராத நாட்களில் மாணவர்களால் கல்வி கற்க இயலாது. அதனை போக்க வேண்டும் என்ற சிந்தனையே ரோபோட் டீச்சரை உருவாக்க தொடக்க புள்ளியாக அமைந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் தான், இவ்வளவு ஒழுக்கமான மக்களா? விமான நிலையத்தில் நடைபெற்ற சம்பவத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட சென்னை வாசி. விமான நிலையத்தில் ஒழுக்கமாக நடந்து கொண்ட கோயம்புத்தூர் வாசிகளை பாராட்டி சென்னை வாசி வெளியிட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. விமானத்தில் பயணம் செய்பவர்கள் பொதுவாக விமானம் தரையிறங்கிய உடனேயே முண்டி அடித்துக்கொண்டு விமான கதவுகளின் பக்கம் செல்வது வழக்கம். பெரும்பாலான விமானங்களில், குறிப்பாக உள்ளூர் விமானங்களில் இந்த காட்சியை நாம் பொதுவாக காணலாம். ஆனால் சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு சென்ற ஒரு சென்னை வாசிக்கு வித்தியாசமான அனுபவம் காத்திருந்தது. விமானம் தரையிறங்கியவுடன் யாரும் போட்டி போட்டுக்கொண்டு கதவை நோக்கி ஓடாதது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. கோயம்புத்தூர் மக்களின் இந்த ஒழுக்கத்தை அவர் வெகுவாக பாராட்டி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன் யாரும் எழுந்து ஓடவில்லை, எந்த குழப்பமும் இல்லை என்று தனது பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதிவு செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலேயே ஏறத்தாழ 2 லட்சம் பேர் இந்த பதிவை எக்ஸ் தளத்தில் பார்வையிட்டுள்ளனர். கோயம்புத்தூர் மக்களின் இந்த ஒழுக்கத்தை பலரும் வெகுவாக பாராட்டியுள்ளனர். 2010 2011 காலகட்டத்திலேயே ரயிலின் பொது இருக்கை பெட்டியில் ஏறுவதற்காக மக்கள் வரிசையாக நின்ற காட்சியை தான் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் கண்டதாக ஒருவர் அதில் பதிவிட்டுள்ளார்.
எலான் மஸ்கின் மகன் பெயர் தெரியுமா? சேகர். மூன்றாவது மனைவி இந்திய பின்னணி கொண்டவர் என்பதால் இந்த பெயரை சூட்டியதாக மஸ்க் பெருமிதம். தனது ஒரு மகனின் பெயர் சேகர் என எலான் மஸ்க் கூறிய தகவல் இந்தியாவில் வைரலாகி வருகிறது. எலான் மஸ்கிற்கு சுமார் 3 மனைவிகள் மூலம் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உள்ளனர். இதில் ஒரு மகனுக்கு சேகர் என அவர் பெயர் வைத்துள்ளதாக கூறியுள்ளார். இந்நிலையில் நிதி நிறுவனமான ஷெரோதாவின் இணை நிறுவனர் நிகில் கமத் வெளியிட்டுள்ள புதிய WTF podcast எபிசோடில் அவர் எலான் மஸ்குடன் நடத்திய விரிவான உரையாடல் இடம்பெறுகிறது. இந்த எபிசோட் தற்போது கமத்தின் யூடியூப் சேனலில் வெளிவந்துள்ளது. தொழில்நுட்பம், தொழில் முனைவோர் மனப்பாங்கு, புதுமை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பற்றியும் மஸ்க் வாழ்க்கை தொடர்பான சில தனிப்பட்ட பார்வைகளையும் இந்த உரையாடல் வெளிப்படுத்துகிறது. உரையாடலின் போது மஸ்க் தனது துணைவர் ஷிவான் ஜெலிஸின் இந்திய பின்னணியை பற்றி பேசினார். என் துணைவர் ஷிவான் அரை இந்தியர் என மஸ்க் கூற கமத் அதற்கு ஆச்சரியப்பட்டார். மஸ்க் தொடர்ந்து எனது மகன்களில் ஒருவருக்கு சேகர் என்று நடுப்பெயர் உள்ளது. மஸ்க் தொடர்ந்து எனது மகன்களில் ஒருவருக்கு சேகர் என்ற நடுப்பெயர் உள்ளது. நோபல் பரிசு பெற்ற சந்திரசேகரை நினைவு கூர்ந்தே அது வைக்கப்பட்டது என்றார். ஷிவான் இந்தியாவில் வாழ்ந்தாரா என கமத் கேட்டபோது இல்லை, அவர் கனடாவில் வாழ்ந்தார் என்று மஸ்க் விளக்கமளித்தார். ஒரு கட்டத்தில் கமத் எனக்கு குழந்தைகள் இல்லை என்றபோது மஸ்க் நீங்கள் பெற வேண்டும், அதன் மகிழ்ச்சி அதிகம் என ஊக்கமளித்தார். உலக மக்கள் தொகை குறைகிறது என்பதில் கவலைப்படும் மஸ்க் குழந்தைகள் பெறுவது வாழ்க்கையின் மிகச்சிறந்த அனுபவம் என்றும் கூறுகிறார்.